கிடையாது. இந்த சேனலில் வரும் அனைத்தும் kerala மாநிலத்தினுடைய கணிப்பு மட்டுமே. நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அந்த வீடியோவுக்காக முழு ஆதரவு ஒத்துழைப்பு கொடுங்க. என்றும் அதிரடி, எதிலும் அதிரடி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்று வெற்றி எடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தொடர்ந்து அதிரடியான கெஸ்ஸிங் தினமும் நம்ம கொடுக்குறோம். தினமும் வெற்றி எடுக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா. அற்புதமான அதிரடியான கெஸ்ஸிங்கை தினமும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். jackpot lottery guessing ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதத்தினுடைய முதல் நாள் பார்த்தீங்கன்னா முதல் நாளுடைய கெஸ்ஸிங் போடுறோம். ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதத்தினுடைய ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து முப்பது ஏஎம்முடைய ஜாக்பாட்டுடைய கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். ஏ டு ஜெட் நம்முடைய கணிப்பு. ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒன்பது அப்படி இல்லைன்னா ஒன்று அப்படி இல்லைன்னா அஞ்சு நம்பர் கொடுக்குறேன். அதே போல் A board, B board, C board. A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்பது அப்படி இல்லைன்னா அஞ்சு, பி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்று அப்படி இல்லைன்னா ஏழு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஆறு அப்படி இல்லைன்னா நாலு. அடுத்து ஏபிசி. ஏபிசி பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தொன்று இருபத்தி அஞ்சு ஐம்பத்தாறு, அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு சைபர் எட்டு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஏழு பதினேழு, அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு, அடுத்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு தொண்ணூறு இருபத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசி. ஏபிசி பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான அதிரடியான கெஸ்ஸிங் கொடுக்க போகிறேன். ஏபிசி பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி ஐம்பத்தாறு எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று எட்நூற்றி ஐம்பத்தி நாலு நானூற்றி பதினாறு ஐநூற்றி நாற்பத்தி எட்டு நானூற்றி பத்தொன்பது ஐநூற்றி இருபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி பதினேழு இரநூத்தி அறுபத்தி அஞ்சு. இதுதான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பான வெற்றி எண்கள் அதிரடியான கெஸ்ஸிங் தினமும் நம்ம கொடுக்குறோம். தொடர்ந்து வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க.